நெஞ்சில படபடன்னு ரெண்டு இடத்துல வந்துருச்சு. அது தனியா இருக்கும்போது வருது. வண்டி யாரும் வரும்போது வரல. ரவுண்ட் ரவுண்டா அடிச்சிட்டு போகுது. ஆனா பயங்கரமா நெஞ்சு.
தானா விழுந்தது.
ஆ ஆ.
எங்க இருந்து விழுந்தது இன்னமும் கண்டுபிடிக்க முடியல.
ஆமா.
ஒட்டன்சத்திரத்தில் பறக்கும் தட்டுகள் வானில் வட்டமடித்ததாக பரபரப்பு தகவல். தாக்க வந்ததாக நேரில் கண்டவர்கள் அதிர்ச்சி வாக்குமூலம்.
நம்மள துரத்துற மாதிரி தெரியுது. நீ துரத்துற மாதிரி தெரியுது. உடம்புல ஜிம்முன்னு ஆயிடுச்சுங்க.
ஆ, ஆ.
கரெக்டா வந்து துரத்திட்டு வர மாதிரியே வருதுண்ணா அது.
திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே வானில் வெள்ளை நிறத்தில் பறக்கும் தட்டுகளை பார்த்ததாக அப்பகுதி பொதுமக்கள் கூறியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து நேரில் கண்ட இளைஞர் ஒருவர் கியூ செவன் சேனலுக்காக பிரத்யேக விவரங்களை வழங்கியுள்ளார். மேலும் பறக்கும் தட்டு போன்ற உருவங்களை அப்பகுதியினர் பலர் பார்த்து அவர்களுக்குள் பேசிக்கொள்ளும் வீடியோவும் கிடைத்துள்ளது.
இப்போ அங்கன ஒரு ஆள் பார்த்து நின்று இருந்தாரு.
ஆ, நிறைய பேர் நின்னு பாக்குறாங்க.
சரி.
இங்க அடிக்குது, அந்த பக்கமும் போகுது.
ஆ ஆ. அது அங்கிட்டு மட்டும் போகுது.
எனக்கு அதான் கொஞ்சம் பயமா இருந்துச்சு, பக்கு பக்குன்னு.
ஆ.
என்னடா லைட்டுங்க இப்படி எரியுது?
இல்லைண்ணா, அந்த ரவுண்டு தட்டு மாதிரியே தெரிஞ்சுண்ணா பார்த்தா.
ஒரு ஊர்ல ஒரு ஊர்ல செல்ல பாத்தீங்களா, கல்லு தானா விழுந்தது.
ஆ ஆமா. ஆ ஆ.
எங்க இருந்து விழுந்தது இன்னமும் கண்டுபிடிக்க முடியல.
ஆமா.
ஆடலும் பாடல் நிகழ்ச்சி நடிச்சுட்டு அமர்ந்து
எங்க அதுக்கு தொடத்திட்டு வர்றதுக்கு எங்க இருக்காரு?
இது குறித்து அந்த பறக்கும் தட்டுகளை நேரில் பார்த்ததாக கூறிய இளைஞரிடம் பேசினோம். அவர் என்ன சொன்னார் என்பதை பற்றி பார்க்கலாம்.
ஹலோ! ஆ சொல்லுங்க. அது எப்படி நடந்துச்சு? என்ன என்ன நடந்துச்சு?
ஆனா தேனி போயிட்டு ஊருக்கு வந்துட்டு இருந்தேன். நான் பழனி போயிட்டு இருந்தேன்.
ஓகே.
அப்ப கரெக்டா அந்த ஒட்டன்சத்திரம் பைபாஸ் மேல மூலத்துல மேல ஏறும் போதுன்னா வானத்துல கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு அது ரவுண்ட் ரவுண்டா ஒயிட் கலர் டார்ச் அடிச்சா காமிக்கணும்.
ஓகே, ஓகே.
அந்த மாதிரி வட்ட கலர் வட்டமா ரவுண்ட் ரவுண்டா லைட் எரிஞ்சிட்டு இருந்துச்சுன்னா அப்ப என்னன்னு பார்க்கும்போது நம்ம யாரும் வண்டிங்க எதுவும் வர வராத போது நம்மள துரத்துற மாதிரி தெரியுது.
ஆ சரி, சரி.
நீ துரத்துற மாதிரி தெரியுது.
ஆ சரி, சரி.
ஆளுங்க பக்கத்துல போயிட்டு இருந்தா போயிரு மறைஞ்சிருது. அப்புறம் கொஞ்ச தூரம் போகும்போது லாரிக்காரவங்க எல்லாமே நிப்பாட்டி நிப்பாட்டி பார்த்தாங்கன்னா எல்லாரும் பார்த்துட்டு இருந்தாங்க.
சரி, சரி.
அப்புறம் இடையில போகும்போது டீ கடை அவங்களாம் பார்த்துட்டு இருந்தாங்கண்ணா.
சரி, சரி, சரி.
ஆஹ் பயங்கரமா இருக்கு. ரவுண்ட சுத்திட்டு அப்படியே நம்மள ஃபாலோ பண்ணி வர மாதிரியே வருது. திடீர்னு மறைஞ்சிருது.
ஒ ஒரு ஒரு இது ஒரு ஆப்ஜெக்ட்டா?
அப்புறம்
இல்ல நெறைய இது வருதா?
ஆனா நிறைய வருது. ஒரு ஏழு எட்டு வருதுங்கண்ணா. அப்புறம் திடீர்னு ஒண்ணு ரெண்டு வருது.
ஆ. ஆ, ஆ, ஆ.
திடீர்னு ஒண்ணு வருது, திடீர்னு மறைஞ்சிருது. அப்போ ஒரு அஞ்சாறு இது ரவுண்ட் அப்படி மொத்தமா ஒரு இந்த பறவைகள் போற மாதிரி ரவுண்டா இருக்கு அப்படி.
ஆ. ஆ. இப்போ வழக்கமா அந்த வான வேடிக்கைலாம் போகும்ல, அந்த மாரி இல்லையா? அது டிஃபரண்டா இருக்கா?
ஆனா இது டிஃப்ரெண்டா இருக்குண்ணா. அது அப்படியே அந்த அந்த சொல்லுவாங்களா அந்த ஏலியன்பாங்களா அந்த மாதிரியே இருக்குண்ணா.
ம்.
அது பயந்துட்டு தான் வீடியோ எடுத்தேன்னா அது வீடியோ சரியா விழுகலைன்னா.
ம். ஆ, ஆ, ஆ. ஆனா வீடியோ சரியா இல்ல என்ன?
ஆமா, வீடியோ சரியா விழுகலைன்னா மக்கள் பூரா பாக்குறாங்க. எல்லாருமே ரோட்ல போறவங்க லாரிக்காரங்க பஸ்காரங்க நிப்பாட்டி நிப்பாட்டி பாக்குறாங்க.
ஆ, ஆ, ஆ.
கரெக்டா அந்த இடத்துலன்னா பழனியில கூப்பிட்டு கேட்டாலும் பழனியில இருக்குன்னா நம்ம ஆயக்குடி ஏரியா அந்த சரௌண்டிங் ஃபுல்லாமே வந்திருக்குண்ணா அந்த மாதிரி.
ஓ! சரி, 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 சரி.
ஆமாங்கண்ணா. அது
சரி, சரி, சரி. உங்களுக்கு எப்படி பக்கத்துல வர்ற மாரி அட்டாக் பண்ணி வர்ற மாரி இருக்கா?
ஆமாண்ணா, உடம்புல ஜிம்முன்னு ஆயிடுச்சுங்க.
ஆ, ஆ, ஆ.
கரெக்டா வந்து துரத்திட்டு வர மாதிரியே வருதுண்ணா அது.
ஆ, ஆ, ஆ.
ஆமாண்ணா, ஒரு ஏழு எட்டு இது அப்படியே ரவுண்ட் ரவுண்டா அந்த ப- ப- பறவையில ஒண்ணா ஒண்ணு பின்னாடி ஒண்ணு போக முடியலண்ணா. அந்த மாதிரி போகுதுங்கண்ணா.
ஆ, ஆ, ஆ.
சரௌண்டிங் அப்படியே ரவுண்ட் அடிக்குது.
சரி, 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 சரி.
சரிங்க.
சரிங்க. ரொம்ப நன்றி.
ஆ சரிங்க.
ஆ.
ஒட்டன்சத்திரம் மட்டுமன்றி பழனி சுற்றுவட்டார பகுதிகளிலும் பறக்கும் தட்டு போன்ற உருவங்களை வானத்தில் பார்த்ததாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் இது குறித்து விண்வெளி ஆராய்ச்சி துறையினரிடம் கேட்டபோது அவர்கள் சில விளக்கங்களை கூறியுள்ளனர். கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஒட்டன்சத்திரம் மற்றும் அரக்குறிச்சி பகுதிகளில் வானிலிருந்து ஒரு பொருள் விவசாய விளை நிலங்களுக்குள் விழுந்திருப்பதும் அவற்றை இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோவின் அதிகாரிகள் நேரில் வந்து ஆய்வு செய்த தகவலும் கிடைத்துள்ளது. இது குறித்து பத்திரிகை செய்தியும் அந்த காலகட்டத்தில் வெளியாகியுள்ளது. இஸ்ரோ அதிகாரிகள் ஒட்டன்சத்திரத்தில் ஆய்வு செய்ததாக அப்போதே டைம்ஸ் ஆஃப் இந்தியாவும் செய்தி வெளியிட்டது. மேலும் தி ஹிந்து வெளியிட்டுள்ள செய்தியில் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஒட்டன்சத்திரம் அருகேயுள்ள மோதுப்பட்டி என்ற கிராமத்தில் வேலுசாமி என்பவருக்கு சொந்தமான தோட்டத்தில் சிலிண்டர் போன்று தோற்றமளிக்கும் கருப்பு நிற பொருள் ஒன்று விழுந்து வெடித்ததில் அதிலிருந்து கரும் புகை வெளியேறியதாக தி ஹிந்து செய்தி வெளியிட்டுள்ளது. இது குறித்து மேலும் விசாரித்த போது ஒட்டன்சத்திரம் அருகேயுள்ள கூத்தம்பூண்டி பஞ்சாயத்து களத்துக்காட்டு கிராமத்து தோட்டத்தில் வானிலிருந்து விழுந்த ஒரு மர்ம பொருள் குறித்தும் தகவல் கிடைத்துள்ளது. இது தாசில்தார் அலுவலகத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் அதனை ஆய்வு செய்த இஸ்ரோ விஞ்ஞானிகள் வெங்கட்ராம், பொங்கியணன் மற்றும் ராஜசேகர் ஆகியோர் கொண்ட குழுவினர் ஒட்டன்சத்திரம் வந்துள்ளனர். ஆய்வின் முடிவில் அவர்கள் கூறும்போது வானிலிருந்து விழுந்த பொருள் விண்வெளிக்கு ஏவப்படும் ராக்கெட்டுகளின் எரிபொருள் நிரப்ப பயன்படும் குடுவையாக இருக்கலாம் என்ற முடிவுக்கு வந்தனர். அதே நேரம் இந்திய விஞ்ஞானிகள் வட்ட வடிவ பொருட்களை பயன்படுத்துகின்றனர். ஆனால் அங்கே விழுந்தது உருளை வடிவத்தில் இருந்துள்ளது. எனவே இது வெளிநாட்டு ராக்கெட்டின் எரிவாயு குடுவையாக இருக்கலாம் என்று தீர்மானித்தனர். ராக்கெட்டின் பாகங்கள் வளிமண்டலத்தை அடையும் போது அவை தீப்பிடித்து எரிகின்றன என்றும் தெரிவித்துள்ளனர். எனவே தற்போது ஒட்டன்சத்திரம் பகுதியில் மக்கள் பார்த்திருப்பதும் இதுபோன்ற ஒரு நிகழ்வாக இருக்கலாம் என்றும் கருதப்படுகின்றது. ஒரு பெரிய பாகம் உடைந்து சிதறி பல பகுதிகளில் விழுந்திருக்கலாம் என்றும் யூகிக்கப்படுகின்றது. எனினும் இது குறித்து அரசு அதிகாரிகள், விஞ்ஞானிகள் உரிய ஆய்வை நடத்திய பிறகே முழு உண்மைகள் தெரியவரும். புதன்கிழமை இரவு நடைபெற்ற இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற சம்பவமும் புதன்கிழமை நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. அதே நேரம் ஏலியன்கள் பறக்கும் தட்டுகள் பற்றிய ஆராய்ச்சியும் தொடர்ந்து நீடித்தே வருகின்றது. இவற்றை பொய்யென்று இதுவரை புறந்தள்ள முடியவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.